கிருஷ்ண ஜெயந்தியின் ஒரு நிகழ்வாக புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் பாளையங்கோட்டை ராமசுவாமி கோவிலில் உரியடி உற்சவம் மற்றும் வழுக்கு மரம் ஏறுதல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கிருஷ்ண அவதார தினமான ஆவணி ரோஹிணி அஷ்டமி திதி கடந்த 15ஆம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு நிகழ்வாக பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ராமசுவாமி கோவில் உரியடி உற்சவம் மற்றும் வழுக்குமரம் ஏறுதல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மாலையில் வேணுகோபால சுவாமி கண்ணன் உற்சவ மூர்த்திகள் அலங்கரிக்கப்பட்டு பால், தயிர், வெண்ணெய், அப்பம், சீடை, முறுக்கு, அதிரசம் போன்ற பட்சண வகைகள் மண்டபங்களில் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து கோலாட்டத்துடன் பஜனை பாடல்கள் பாடியும் ஆடியும் மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவிலை சுற்றியுள்ள ரத வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். அதனைத் தொடர்ந்து கோவிலின் முன்பு வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு வழுக்கு மரம் ஏறினர். இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் பங்கேற்றனர். வழுக்கு மரம் ஏறுதல், உரியடித்தல், சிலம்பம் போன்ற பாரம்பரிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றதால் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். வழுக்கு மரம் ஏறியதும் அதில் கட்டப்பட்டிருந்த பரிசு பொருட்கள் வந்திருந்த மக்கள் மத்தியில் வீசப்பட்டது. பக்தர்களுக்கு பிரசாதமாக அப்பம், சீடை, முறுக்கு, அதிரசம் போன்ற பக்ஷண வகைகள் வழங்கப்பட்டன. வான வேடிக்கைகளும் நடைபெற்றது.